காஞ்சிபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு வன்கொடுமை தடுப்புச் சட்டம் விழிப்புணர்வு பயிற்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலை செல்வி மோகன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு வன்கொடுமை தடுப்புச் சட்டம் விழிப்புணர்வு பயிற்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலை செல்வி மோகன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். விழிப்புணர்வு பயிற்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்து தெரிவித்ததாவது: ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு எதிராக நிகழும் குற்றங்களை குறைப்பதற்கும் அது தொடர்பான விழிப்புணர்வுகளை மக்களிடையே ஏற்படுத்துவது மிகவும் அவசியமாகிறது. தீண்டாமைக்கு எதிரான தீண்டாமை குற்றங்கள் மற்றும் வன்கொடுமை குற்றங்கள் பற்றியும் அதற்கான சட்டங்கள், குற்றம் செய்பவர்களுக்கு வழங்கப்படும் தண்டனைகள் மற்றும் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவிகள் குறித்து ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு பிற துறைகளில் வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகள் குறித்தும் காஞ்சிபுரம் மாவட்ட அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்களும் விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் கீரநல்லூர் ஊராட்சி காலனி ஓஹெச்டி டேங்க் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதில் கட்டப்பட்டது. அது இப்போது பழுதடைந்து இடிந்து விழும் நிலையில் உள்ளது. அதனை இடித்துவிட்டு புதியதாக ஓஹெச்டி டேங்க் கட்டித் தருமாறும், காலனி மயானத்திற்கு நூற்று இருபது மீட்டருக்கு சுற்று சுவர் அமைத்து தரவேண்டி கீரநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பரசன் கோரிக்கை மனு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் சார் ஆட்சியர் ஆஷிக் அலி, ஆப காவல் துணை கண்காணிப்பாளர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் எம் சங்கர் கணேஷ், மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் எல் தனலட்சுமி, மாவட்ட மேலாளர் தாட்கோ ராஜசுதா, ஊராட்சி மன்றத் தலைவர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.